Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைவருக்குமே வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாய் வந்து போடப்பட்டிருக்கு. அது வந்து எல்லாருக்குமே கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து இல்லைன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு கிடைக்குது, ஒரு சிலருக்கு கிடைக்கல. ஸோ கிடைக்காதவங்க வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு வந்து கடந்த ஒரு வருஷமாகவே வந்து நிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்போ வந்ததோ அப்போ அதுலேருந்து புதிதாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வராமையே இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரேஷன் கார்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்ளை பண்ணவங்களுக்கு. ஸோ நான் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ரிஜெக்ஷனும் பண்ணியிருக்காங்க. ரிஜெக்ஷன் பண்ணவங்க வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேஸ் புக் இல்லாதவங்க, வேறு எதுனா எரர் இருக்கிறவங்க, ஸோ வீட்டு வரி இல்லாதவங்க, அந்த மாதிரி சில பேருக்கு தான் வந்து ரிஜெக்ஷன் ஆகிருக்கு. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டடாக வந்து ஃபில் பண்ணி கொடுத்தவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு வந்துருக்கு. ஸோ ரேஷன் கார்டு வந்தாலே நம்ம வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ண எலிஜிபிள் பர்சன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வந்து நோட்டீஸ் வந்து விட போகிறாங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை அனைத்து மகளிரும் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றத வந்து தமிழ்நாடு அரசோட வந்து முக்கிய நோக்கம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதிதாக ஒரு அறிவிப்பு வந்து வரப்போகுது. ஸோ அது வந்து கம்மிங் சூன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கலன்னா உடனே வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே வந்து ப்ராசஸ் நடந்து கிடைக்க வந்து வழிவகை செய்கிறாங்க நம்ம தமிழ்நாடு அரசு. ஸோ இதன் மூலிமா நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி தௌசண்ட் ருபீஸ் வாங்கி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அது வந்து பயன்படுத்துங்க. So thank you friends, thank you for வாட்சிங் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.